ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தியான ரெசிபி பார்க்க போகிறோம். ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த மாதிரி சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி நிறைய ரெசிபிஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். கொத்தமல்லி தொக்கு, கருவேப்பிலை தொக்குன்னு நிறைய ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். பிளேலிஸ்ட்லேயும் கொடுக்குறேன், எண்டு ஸ்க்ரீன்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கும் இதே மாதிரி ஒரு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் டேஸ்டியாகவும் இருக்கும். என்ன ரெசிபி அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
Very tasty.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு vendaikkai கால் கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த வெண்டைக்காயை நல்லா தண்ணியில் ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு துணியை வச்சு நல்லா தொடச்சிருங்க. ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் நம்ம வதக்கும் போது ரொம்ப வழவழப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். இந்த வெண்டைக்காயில் பார்த்திங்கன்னா நிறைய பல ஆரோக்கியமான நன்மைகள்லாம் இருக்குது. vendaikkai சாப்பிட்றதுனால மூளை ரொம்ப நல்லா இருக்கும், உனக்கு கணக்கு நல்லா வரும் அப்படின்னு தான் சின்ன பிள்ளையிலேருந்தே அம்மா அப்பாலாம் சொல்லியிருப்பாங்க. அது கரெக்டு தான். மூளைக்கு ரொம்பவே நல்லது இந்த vendaikkai சாப்பிட்றது. அது மட்டும் இல்லாமல் இதய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் வெண்டைக்காயில் உள்ள விதையை சர்க்கரை வியாதியை குணப்படுத்துறதுக்கு நிறைய நாடுகளில் பயன்படுத்துகிறாங்க. ஸோ வாரத்தில் ரெண்டு தடவையாவது வெண்டைக்காயை உணவில் சேர்த்துக்கிறது மூலமாக சர்க்கரை வியாதியையும் நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியும். vendaikkai சாப்பிடும்போது அதிக நேரம் நமக்கு பசி எடுக்காது. அதே மாதிரி குடல் சுத்தமாக இருக்கிறதுக்கும் உடம்புல உள்ள கெட்ட கழிவுகளெல்லாம் வெளியேற்றுறதுக்கும் இந்த vendaikkai ரொம்பவே உதவியாக இருக்கும். மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கும் வெண்டைக்காயில் உள்ள விட்டமின் ஏ நம்ம கண் பார்வைக்கும் ரொம்பவே நல்லது. ஸோ இனிமே வாரத்தில் ரெண்டு தடவையாவது வெண்டைக்காயை உணவில் சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காயில் இருக்கிற இந்த வழவழப்பு தன்மை காரணமாகவே நிறைய பேர் இதை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த வழவழப்பு தன்மை தான் நமக்கு நிறைய பல நன்மைகள்லாம் கொடுக்குது. vendaikkai கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதில் உள்ள காம்பை கையில் முகத்துலலாம் வச்சுட்டு பேய் மாதிரி பயமுறுத்திட்டு சின்ன பிள்ளைகளாம் நம்ம விளையாடிருப்போம். நான் இந்த மாதிரிலாம் விளையாடிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி விளையாடிருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ ஒரு இரும்பு கடாய் காய வச்சுட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக ஒரு பத்து பூண்டு பல் தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஒரு நாலு வரமிளகா, கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. கூடவே மீடியம் சைஸ் வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு சின்ன தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்து எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா இந்த அளவுக்கு சுருளை வதக்கிட்டு அப்படியே ஆற வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த வெண்டைக்காயெல்லாம் நல்லா வதக்கிக்கணும். வெண்டைக்காயில் கொஞ்சம் கூட ஈரப்பதமே இல்லாத அளவுக்கு நல்லா அந்த வழுவழுப்பு தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டிங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கி வந்துடும். இப்போ இதையும் நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வதக்கணும் இல்லையா, அதை சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் vendaikkai வதக்கி வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் மையாக அரைக்காமல் கொஞ்சம் துண்டு துண்டாக அங்கங்கே தெரிகிற மாதிரி ஒரு பல்ஸ் மோட் போட்டு எடுத்துக்கோங்க. இது கூடவே உப்பும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும், ரொம்ப மையாக அரைக்க வேணாம். vendaikkai கொஞ்சம் அங்கங்கே தெரிகிற மாதிரி இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
இப்போ இதை நம்ம தாளிச்சிக்கலாம். தாளிச்சா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கடாயில் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, காரத்துக்கு கொஞ்சம் வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச வெண்டைக்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், vendaikkai pachadi சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எப்போதுமே வெண்டைக்காவை பொரியல், வறுவல், குழம்பு இந்த மாதிரி தான் நம்ம செஞ்சுருப்போம் இல்லையா? இந்த மாதிரி ஒரு தடவை பச்சடி செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இதை பச்சடின்னு சொல்லலாம், தொக்குன்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். vendaikkai சாப்பிட்ற குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சுட சுட சாதத்தில் இந்த vendaikkai பச்சடியை போட்டுட்டு கொஞ்சம் நெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு ஒரு ஒரு உருண்டை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே அமிர்தம் மாதிரி இருக்கும். என் பொண்ணுக்கு கொஞ்சோண்டு கொடுத்துட்டு இது எப்படிமா இருக்குது அப்படின்னு கேட்டேன். அவள் என்ன சொல்லியிருக்கான்னு நீங்களே கேளுங்க.
Very tasty.
டேஸ்டியான ஹெல்த்தியான இந்த vendaikkai pachadi உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸை எனக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.